மகர ராசிக்காரங்களை எப்பொழுதும் பொறுமையுடன் சகிப்பு தன்மையுடைய இருக்கக்கூடியவங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். இவங்க எப்பொழுதும் ஓரளவு நன்மைகளும் உண்டு. பெரியோர்களால் ஆதரவு ஆலோசனை கிடைக்கும். மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கும். நண்பர்களால் உதவிகரமாக இருப்பீங்க. குடும்பத்து தேவைகளை பூர்த்தியாகும். பொன் பொருள் சேர்ப்பீங்க. உறவினர்களுடைய சிறு சிறு பிரச்சனை ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உறவினர்கள் வகையில் வீண் விரோதம் வரலாம். அவர்களின் மீது ஒதுங்கி இருப்பது அவசியம். சில தடை திருமணம் கூடி வரும். சகோதராக வழியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீர்த்து கொள்ள முயற்சி செய்வீங்க. பிள்ளைகளால் சிற்சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வீடு வாகனம் பாரம்பரிய செலவு அதிகரிக்கும். திடீர் பயணங்கள் உடல் அசதி உண்டாகும். பயணங்களின் போது கை பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். அலுவலகத்தின் பணி சுமை அதிகரிக்கும். சக பணியாளர்களுடன் போது மன ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையாக படி கடைபிடிக்க வேண்டும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது தாமதம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஏற்படும் பலன் கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டியது வரும். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் நிதானம் அவசியம். புதிய முதலீடுகள் தவிர்க்கவும். போட்டியாளர்களிடத்தில் எப்பொழுதும் எல்லா விதமான தொல்லைகளும் ஏற்படக்கூடும். பெண் மகிழ்ச்சியுடன் காணப்படுவார். குடும்பத்தோடு புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். அலுவலகத்தில் உற்சாக செயல்படுவீங்க. எப்பொழுதும் உங்களுடைய வேலையில் நீங்கள் ஆர்வமாக இருக்கக்கூடியவங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முற்றிலுமே உங்களுக்கு ஒரு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். சக தன்மை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே எப்பொழுதுமே எப்பொழுதும் அனுசரணையோடு இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எளிமையாக சுலபமாக செய்யக்கூடியவங்க. ஓரளவு நன்மைகளும் உண்டாகும். பெரியவங்களுக்கு ஆதரவு ஆலோசனை கிடைக்கும். நீங்கள் பெரியவங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எல்லோரும் நன்மையை தரக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடு வாகனம் எல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நன்மைகளுக்கு ஒரு காரணமாக அமையும். வீடு புதிதாக கட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிள்ளைகளிடத்தில் மரியாதை எப்பொழுதும் மதிப்பு அதிகரிக்க கூடும். நண்பர்களிடத்தில் உதவிகரமாக சிறப்பாக இருப்பீங்க. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார். குடும்ப தேவை பூர்த்தியாகும். பொன் பொருள் சேர்ப்பீங்க. பொன் பொருள் சேர்க்கும் போது உங்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் கைகூடும். உறவுகளிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கூட உறவுகளுக்கிடையே அதன் பிறகு பல நெருக்கங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அன்பாக இருப்பீங்க. எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில நட்பு துணையாக உறவினர்களோடு எப்பொழுதும் வீண் விவாதங்கள் இல்லாமல் எல்லா விதமான விவாதத்தையும் முடித்து உங்களுக்கான நன்மைகளை மட்டுமே தரக்கூடியதாக அமையப்போகுது. இனி வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் மகர ராசிக்காரங்க பயணங்கள் செல்லும் பொழுது நீங்கள் பத்திரமா உங்களுடைய கை இருப்பைகளை பத்திரமா வைத்துக்கணும். மகர ராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அழகான தோற்றத்தை கொண்டவராக இருப்பீங்க. கைப்பொருட்களை எப்பயுமே பத்திரமா பார்த்து கொள்ளணும். இந்த ராசிக்காரங்க எப்பயுமே வசீகர பேச்சு திறமை, அலுவலகத்தின் பணி சுமை அதிகரிக்கும் போது சக பணியாளர்களிடத்தில் அவர்களுடைய பேச்சு திறமையால் அவர்கள் எப்பொழுதும் எதிர்பார்க்க முடியாத ஆதாயத்தை பெற்றுக்கொண்டு அவர்களுடைய பொறுப்பை அவர்கள் எளிமையாக சுலபமாக முடித்து செல்வார்கள். எப்பொழுதும் பொறுமையாக கடைபிடிக்கக்கூடியவர்கள். எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாம் அவருக்கு எளிதில் வரக்கூடியதாக அமையும். எல்லா விதமான நன்மைகளையும் நிச்சயமாக இந்த ராசிக்காரர்கள் பெற்றுக்கொள்வாங்க. உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் பல மடங்காக ஆசைகள் இருந்தாலும் கூட எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் உங்களுக்கு நன்மையாகவே அமையும். எல்லா பலனும் உங்களுக்கு நல்ல முடிவுகளாக கிடைக்கும். எப்பொழுதும் இந்த ராசிக்காரங்க எல்லா விதமான செயல்களிலுமே உறுதுணையாக இருப்பீங்க. உங்களுக்கு அப்பா அம்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய் தந்தை வழிகளில் உங்களுக்கு எப்பொழுதும் அனுகூலம் அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருக்கும். இருந்தாலும் கூட இந்த ராசிக்காரங்க தாய் வழியில் மிகுந்த ஆதாயம் ஏற்படும். உங்களுக்கு எப்பொழுதும் உறவினர்களுடைய நாட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்பொழுதும் கூட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல பலனை பெறக்கூடியவங்க நீங்கள். எப்பொழுதும் ஒற்றுமையாக காணப்படக்கூடியவங்க. குடும்பமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, எப்பொழுதும் ஒரு அன்பான ஒத்துழைப்பை கொடுக்க ராசிக்காரங்களுக்கு எப்பொழுதும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எடுத்த காரியம் அப்படிங்கிறது வெற்றி அடையக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னா அந்த பகைவர்களிடத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. அவங்களால எந்த ஒரு தொந்தரவும் வராத மாதிரி எப்பொழுதும் நீங்கள் பார்த்துக்குவீங்க. பொருளாதார வளர்ச்சியில் எப்பொழுதும் மேம்படக்கூடிய வகையில் உங்களுடைய ஆர்வத்தை காட்டுவீங்க. மாதம் முற்பகுதிகள் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அப்படிங்கிறது இருந்தாலும் மாதம் பிற்பகுதியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதனால் பொறுத்த வரைக்கும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது தான் நல்லது. எல்லா விதமான விஷயத்திலுமே எப்பொழுதும் இந்த ராசிக்காரங்க ஒற்றுமையாக காணப்படுவீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எல்லோத்திலையும் முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடியவங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். திருமண முயற்சிகள் இருந்தும் வந்த தடைகள் நீங்கி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பண வரவு அப்படிங்கிறது நன்றாக இருக்கும். உறுதுணையாக இருப்பீங்க. ஆடம்பர பொருட்களை வாங்கி உறவினர்கள் வருகையால் அவர்கள் நன்மைகள் கிடைக்கும். பணியாளர்கள் சிறப்பான வளர்ச்சிகள் காணலாம். சம்பள உயர்வு, தடையில்லாத பதவி உயர்வு உண்டு. எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். தொழிலதிபர்கள் வியாபாரங்களுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது. பண வரவு இருக்கட்டும். பங்குதாரர்கள் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது அமையும். எந்த ஒரு செயல் செய்வதற்கு முன்பாக பல மடங்கு யோசித்து உங்களுக்கான வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மகர ராசிக்காரங்க தாங்க. எப்பயுமே சேமிக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் வல்லவராக இருப்பீங்க. சேமிப்பு அப்படிங்கிறதுல நீங்கள் எப்பயுமே ஆர்வம் காட்டக்கூடியவராக இருப்பீங்க. பணம் அப்படின்னா எப்பொழுதும் பணத்தை பத்திரப்படுத்தக்கூடியவங்க. பணம் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எப்பொழுதுமே பாதுகாப்பு படுத்தக்கூடியவங்களாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை வந்து எல்லாத்தையுமே முயற்சி செஞ்சு அதை வந்து நீங்கள் சரி செஞ்சிருவீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ பெரிய நஷ்டம் ஏற்பட்டாலும் எல்லாத்தையுமே நீங்கள் சுலபமாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. எப்பொழுதும் நீங்கள் எல்லா விஷயத்திலுமே எப்பொழுதும் பொறுமையை கடைபிடிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் எப்பயுமே எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு நன்மையாகத்தான் முடியும். நல்ல ஒரு சேர்க்கை அப்படிங்கிறது நண்பர்கள் உறவுகளால், குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்பொழுதும் உண்மையான உறவுகளை மட்டுமே நேசிக்கக்கூடியவளாக இருப்பீங்க. எப்பொழுதும் இந்த ராசிக்காரங்க பெண்களாக இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகளில் பஞ்சம் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் பல சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். இருந்தாலும் கூட எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளியாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதும் நன்மைகளை மட்டுமே தேடி போகக்கூடியவங்க. எந்த ஒரு தீய விஷயத்தையுமே நீங்கள் அடைஞ்சு விட மாட்டீங்க. எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுட்டு இந்த ராசிக்காரங்க எப்பொழுதும் மகிழ்ச்சியாக சந்தோஷத்தை மட்டுமே நாட்டமாக வைத்திருக்கக்கூடிய ராசிக்காரங்க. இவங்க எப்பொழுதுமே அறிவும் ஆர்வமும் குறைவு ஏறு நாளும் இல்லாமல் எந்த நாளுமே அறிவும் அன்பும் குறையாமல் எப்பொழுதும் அன்புக்கு இடம் கொடுக்கக்கூடியவங்க. அறிவு அன்புன்னு வந்தால் அறிவை விட அன்புக்கு தான் இவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. அப்போது தான் அறிவாக இருக்கக்கூடியவங்க. அறிவாக இருக்கிறதுனா நீங்கள் படிப்பு இது போன்ற மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அந்த அறிவுங்கிறத உபயோகிப்பீங்க. ஆனால் நீங்கள் நார்மலாகவே எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதை சரியாத்தான் கரெக்டான முடிவு அப்படிங்கிறத எடுக்கக்கூடியவங்க தான். உங்களுக்கு எப்பொழுதும் எல்லா விதமான பிரச்சனைகளிலுமே நீங்கள் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை மட்டுமே எல்லா விஷயத்தையும் பார்க்கக்கூடியவங்க. குடும்பத்தில் எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடியவங்களாக இருப்பீங்க. தாய் வழி உறவுகள் மீது ரொம்ப அன்பு செலுத்தக்கூடியவங்க இவங்க. எப்பொழுதும் குழந்தைகள் விலங்குகள் மீது அன்பை செலுத்தக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், உறவுகள் மூலம் பிரச்சனை, பண பிரச்சனை, கஷ்டம் எல்லாம் குடும்ப கால சூழ்நிலைகளினால் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளாக இருந்தாலும் எல்லாம் முடிந்து இனி வரக்கூடிய இந்த மாதம் முடிவுக்குள் உங்களுக்கு எல்லாம் நன்மையாக நடக்கக்கூடிய காலமாக மாறும்.